இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் சேர்ந்து சர்க்கரை நோயே உன்னை வெல்வோம். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இட்லி சாப்பிட்டதுக்கும் வடை சாப்பிட்டதுக்கும் 450னா நல்ல நம்ம இப்ராஹிம் அண்ணன் கறிக்கடையில் வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் வாங்கி சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, மிளகு கறி போட்டு எவ்வளோ சுகர் ஏறும்? அப்போ என்ன இருக்கணும்? இட்லிக்கே 450னா மட்டனா 1/4 கிலோ சாப்பிட்டா எவ்வளோங்க சர்க்கரை ஏறணும்? யார் சொல்றீங்க? சர்க்கரை நோயை வந்து என்ன சாப்பிட்டாலும் சர்க்கரையை ஏறாத மாதிரி ஒரு வைத்தியம் ஒன்று இருக்குது. இந்த அலுவலகங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த அலுவலகங்களை நம்ம பல சேவைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த சேவைகளை செய்யும் போது பிற மஸ்ஜிதுகளும் இதே மாதிரி செய்யணுங்கிற ஒரு நோக்கம். மிக சிறப்பாக சேவை செய்யக்கூடிய தமிழ்நாட்டிலேயே ஒரு அலுவலகம் இருக்குது அப்படின்னா அது கோம்பை தோட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட மஸ்ஜித் சேவைக்குழு அலுவலகத்தில் தான் சிறப்பான முறையில் பல சேவைகள் நடந்திருக்கு. சின்ன இடம் தான் அது. தினசரி நீங்கள் மதியானம் போனீங்கன்னா பசித்தோருக்கு உணவு, விலையில்லா உணவகம்னு ஒரு உண்டியல் போட்டிருக்கும். அந்த உண்டியல யார் வேணாலும் காசு போடலாம், எவ்வளோ ரூபா கொடுத்து வேணாலும் சாப்பாடு வாங்கிட்டு போகலாம். இந்த அன்பு சோறு அப்படிங்கிறது இங்கே நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி சாயந்தரம் ஆனால் 365 நாள் அந்த அலுவலகத்துக்கு போனால் கஞ்சி கிடைக்கும். அப்போ ஒரு குட்டி அலுவலகத்துக்குள்ளார ஏன் இத்தனை சேவை செஞ்சு காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்லேயே பசித்தோருக்கு உணவு, மருத்துவ வழிகாட்டல், தினசரி கஞ்சி, திருமண உதவி, இது போல் அக்குபஞ்சரு, யுனானி, ஹோமியோபதி, இது மாதிரி அத்தனையுமே அந்த ஒரு சின்ன ஆஃபீஸ்க்குள் நடக்கும்போது ஏன் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள பள்ளிவாசலில் நடத்த முடியாதா என்ற ஒரு நம்பிக்கையை விதைப்பதற்கு தான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழுடைய அலுவலகங்களை ஒரு முன்மாதிரி சேவைகள். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருப்பூர் பெரிய பள்ளிவாசல் நேர் எதிரில் அமைந்துள்ள MSK மஸ்ஜித் சேவைக்குழுவின் மாநில தலைமை அலுவலகத்தில் தொடர்ந்து 6வது மாதமாக ஒவ்வொரு மாதமும் 4வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் தி ஐ ஃபவுண்டேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து தொடர்ந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்று வருகிறது. அதில் இந்த மாதம் நம்முடன் திருப்பூர் மாவட்ட ஐக்கிய சுன்னத் ஜமாத்தும் இணைந்து இந்த முகாமை நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறது. இது ஏன் தொடர்ந்து கரெக்டாக 4வது வாரமே வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, மாவட்டம் முழுமையாக அனைத்து மக்களுக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் அது மனசில் பதிஞ்சிடணும். 4வது வாரம்னா நாம் வந்து ஒரு கண் புறையோ கண் டெஸ்ட்டோ ஒரு நம்மகிட்ட பணம் இல்லை, சிரமமாக இருக்குது அப்படின்னா நேராக வந்து இந்த முகாமில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் மத்தியில் அது ஒரு பரவலாக இருக்கணுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து 6 மாதம் நடத்திட்டுருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் இதே 4வது வாரம் ஏதாவது ஒரு இடத்துல மஸ்ஜிதில் அல்லது மஸ்ஜித் சேவைக்குழு அலுவலகங்களில் இந்த கண் மருத்துவ முகாம் விரைவில் நம்ம எல்லாரும் ஆரம்பிப்போம். பட் அது வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் நீங்கள் திருப்பூருக்கு வந்துடுங்க, 4வது வாரம் வந்துடுங்க.
போன மாதம் ஒரே ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஒரு மாற்று மதத்து சகோதரர், ஒரு ஹிந்து சகோதரர், கரெக்டாக முகாம் முடிஞ்சு அடுத்த நாள் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி முகாம்னு கேள்விப்பட்டேன் தம்பி, எப்போ வர்றது அப்படின்னு கேட்டார். நான் நேற்றாங்க முகாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் வந்து 4வது வாரம் வைப்போம், நீங்கள் வேணால் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் 4வது வாரம் கரெக்டாக உங்களை கூப்பிட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் முந்தானத்தை அவர் கூப்பிட்டேன், இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு. இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருந்துச்சு, மங்கலாக இருந்துச்சு, அதனால் போய் நான் பண்ணிட்டேன். பட் ரொம்ப சிரமப்பட்டு காசை புரட்டி கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி குழுவில் கடன் வாங்கி அப்படி தான் போய் பண்ணினேன் அப்படின்னாரு. இப்போ ரொம்ப வருத்தமாக போச்சு எனக்கு. இப்போ இது வந்து நம்மகிட்ட கேட்டார் ஒருத்தர், கொஞ்சம் முகாம் முடிஞ்சு அடுத்த நாள் கேட்டார், நம்மளும் அடுத்த மாதம் வான்னு சொல்லிட்டோம். ஆனால் அது ஒரு ஏழைக்கு நம்ம செய்ய வேண்டிய உதவி வாய்ப்பு இருந்து நம்மளால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் அந்த தகவல் போய் சேர மாட்டேங்குது எல்லாத்துக்குமே. பட் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நிறைய பேர் என்கொயரி, நிறைய கூட்டம் வந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. இது காரணம் என்னென்னா, நேற்று வந்து திருப்பூர் ஜும்மா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் எல்லா பள்ளிவாசல்லையுமே இதை வந்து அறிமுகம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால நிறைய ரீச் ஆகிருக்குது. அதனால் அத்தனை பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் இமாம்களுக்கும் மனதார ஒரு நன்றியை நான் செலுத்திக்கிறேன். அதே மாதிரி நம்ம பள்ளிவாசல்லே அனௌன்ஸ் பண்ணால் கூட அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் இந்த செய்தி போய் சேரும். அதான் ஆண்களுக்கு தான் போய் சேரும், பெண்களுக்கு போய் சேராது. வயதான பெண்களாக இருப்பாங்க, தனியாக வீட்டில் இருப்பாங்க. நம்ம ஜும்மாவில் அறிவிப்பு செஞ்சிட்டோம்னா அது உடனே போய் சேருமானா சேராது. மாற்று மத சகோதரர்களுக்கு போய் சேருமானா சேராது. அப்போ பாங்கு சொல்லக்கூடிய ஒலிபெருக்கி இருக்குது, அது பாங்கு சொல்கிறதுக்கும் தான், மக்களுக்கு ஒரு அவசர அறிவிப்புகள் செய்கிறதுக்கும் தான். ஸோ அந்த ஒலிபெருக்கியின் மூலமாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரி மாதம் மாதம் 4வது வாரம் அல்லது 4வது வாரத்தில் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பாங்கில் அனௌன்ஸ் பண்ணால், அந்த பாங்கு சொல்கிற மைக்கில் அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகும். யாரோ ஒருத்தர் வரலாம். இன்னும் சொல்ல போனால் நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு வீட்டு வீட்டு கூட போய் இதை சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து 40 வயசுக்கு மேலேயே சாலேஸ்வரன் சொல்லுவாங்க. கண்ணுடைய பார்வை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிச்சிடும், எழுத்துக்கள் தெரியாது, கண்ணாடி போட்டு தான் படிப்போம். இதெல்லாம் இயற்கை. வயசானால் நரைக்கிற மாதிரி கண்ணில் வந்து நரை தாடியில் உழுகிற மாதிரி புரை கண்ணில் உழுகத்தான் செய்யும். ஆனால் இது வந்து அப்போ எல்லாருக்குமே ஒரு வயசானவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் இந்த செய்தியை வந்து நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி எல்லாருமே பரப்புங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய மாநில தலைமை அலுவலகம் அப்படிங்கிறது ஈரோட்டில் ஒரு 13-14 வருஷமாக ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பல ஊர்கள்லையும் இந்த மாதிரி அலுவலகங்கள் இருக்குது. இப்போ இங்கே ஆரம்பிச்சிருக்கக்கூடிய மாநில மஸ்ஜித் சேவைக்குழு தலைமை அலுவலகத்துடைய கிளை இது. இந்த அலுவலகங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த அலுவலகங்களில் நம்ம பல சேவைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த சேவைகளை செய்யும்போது பிற மஸ்ஜிதுகளும் இதே மாதிரி செய்யணுங்கிற ஒரு நோக்கம்தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கண் மருத்துவ முகாமை நம்ம இங்கே நடத்துறது இன்னும் பல சேவைகள் வரிசையாக செய்யத்தான் போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் மிக சிறப்பாக சேவை செய்யக்கூடிய தமிழ்நாட்டிலேயே ஒரு அலுவலகம் இருக்குது அப்படின்னா அது கோம்பை தோட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட மஸ்ஜித் சேவைக்குழு அலுவலகத்தில் தான் சிறப்பான முறையில் பல சேவைகள் நடந்திருக்கு. சின்ன இடம் தான் அது, ஒரு குட்டியூண்டு இடம் தான், ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு கூட இருக்காது. ஆனால் அதில் தினசரி நீங்கள் மதியானம் போனீங்கன்னா 100 பேருக்கு பசித்தோருக்கு உணவு, விலையில்லா உணவகம்னு ஒரு உண்டியல் போட்டிருக்கோம். அந்த உண்டியலில் யார் வேணாலும் காசு போடலாம், எவ்வளோ ரூபா கொடுத்து வேணாலும் சாப்பாடு வாங்கிட்டு போகலாம். இந்த அன்பு சோறு அப்படிங்கிறது இங்கே நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஈரோடு அலுவலகத்தில் தினசரி 250 சாப்பாடு போயிட்டுருக்குது. அதே மாதிரி அந்த அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி சாயந்தரம் ஆனால் 365 நாள் அந்த அலுவலகத்துக்கு போனால் கஞ்சி கிடைக்கும். 365 நாளும் வந்து மதியானத்துக்கு மேலே வந்து மருத்துவ வழிகாட்டல் நடக்கும். திருமண உதவிகள் அதே அலுவலகத்தில் நடக்கும். அதே மாதிரி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார ஸ்நாக்ஸ் வியாபாரம் நடந்திருக்குது, ஃப்ரூட்ஸ் வியாபாரம் நடந்திருக்குது. அப்போ ஒரு குட்டி அலுவலகத்துக்குள்ளார ஏன் இத்தனை சேவை செஞ்சு காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்லேயே பசித்தோருக்கு உணவு, மருத்துவ வழிகாட்டல், தினசரி கஞ்சி, திருமண உதவி, இதுபோல் அக்குபஞ்சரு, யுனானி, ஹோமியோபதி, இது மாதிரி அத்தனையுமே அந்த ஒரு சின்ன ஆஃபீஸ்க்குள் நடக்கும்போது ஏன் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள பள்ளிவாசலில் நடத்த முடியாதா என்ற ஒரு நம்பிக்கையை விதைப்பதற்கு தான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழுடைய அலுவலகங்களை ஒரு முன்மாதிரி சேவைகள், டெமோ சேவைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு சேவையை நம்ம இந்த மாநில தலைமை அலுவலகத்தில் ஒரு முன்மாதிரியை ஆரம்பிக்க போகிறோம். அது என்ன சேவை அப்படின்னா, மாதத்தில் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை, மாதம் மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வருகிற ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறுன்னு வச்சுக்கங்களேன், இப்போதைக்கு சொல்கிறேன் நான். என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி ஊருக்குள்ளே வந்து பல நோய்களுக்கு தாய் யார் அப்படின்னு பார்த்தா சர்க்கரை வியாதி தான். சர்க்கரை நோய் வந்துருச்சு, கண்ணு போச்சு, சர்க்கரை நோய் வந்துருச்சு, ஹார்ட் ப்ராப்ளம், சர்க்கரை நோய் வந்துருச்சு, கால் அழுகி போயிடுச்சு, சர்க்கரை நோய் வந்துருச்சு, கிட்னியில் ப்ராப்ளம், டயாலிசிஸ் பண்ணுறாங்க, இது மாதிரி எல்லாமே சர்க்கரையை பேஸ் பண்ணி தான். அதில் வந்து சமீபத்தில் ஏற்பட்ட ஒரே ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். என்னென்னா, ஒரு நண்பர் தான், நம்முடைய ரொம்ப ரொம்ப இளம் வயசுக்கார், 35 வயசு 40 வயசு தான் இருக்கும். அவர் வந்து சர்க்கரை நோயுடைய முதல் சிம்டம் என்ன அப்படின்னா, யூரின் போய்கிட்டே இருக்கும், உடம்பு இழைச்சிக்கிட்டே இருக்கும், டயர்டாக இருக்கும், டல்லாக இருக்கும். அந்த நேரத்தில் போய் கையை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா 400 காட்டும், 350 காட்டும். அன்னையிலேருந்து சர்க்கரை வியாதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டாக்டர் சொல்லுவார், மருந்து சாப்பிடுங்க அப்படிங்குவார், மாத்திரை எடுத்துக்கங்க, கண்ட்ரோல் பண்ணுங்கங்குவார். இன்னும் மருந்தில் கண்ட்ரோல் ஆகலைன்னா இன்சுலின் போட்டு கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்குவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாத்திரைகளை கூட்டிகிட்டே போவாங்க, இன்சுலினை கூட்டிகிட்டு போவாங்க. இதான் வழக்கம். ஆனால் இவருக்கு இந்த மாதிரிலாம் சிம்டம் வந்திருக்குது, யூரின் போயிட்டே இருந்திருக்குது, உடம்பு இழைச்சிக்கிட்டே இருந்திருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது. ஆனாலும் டெய்லி 2 லட்டு 3 லட்டு அவர் லட்டு சாப்பிடாமல் இருக்க முடியாதான், அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு. இப்போ மனைவி சொல்லியிருக்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு பார்த்தா சர்க்கரை வியாதி மாதிரி தெரியுது, தயவு செஞ்சு போய் டாக்டர்கிட்ட காட்டுங்க, டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னை வந்து நீ சர்க்கரை நோயாளி ஆக்க ஆசைப்படுற நீ, நான் போய் செக் பண்ணுவேன், அப்புறம் டாக்டர் பார்ப்பார், சர்க்கரைன்னு சொல்லிடுவார், அதுக்கப்புறம் நான் மாத்திரை சாப்பிடுவேன், அப்புறம் அந்த மாத்திரைக்கு ஒரு வியாதி வரும், அந்த வியாதிக்கு ஒரு மாத்திரை சாப்பிடுவேன், அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் வரும், நீ தயவு செஞ்சு என் கதையவே முடிக்க பார்க்குறியாட்டு இருக்குது, நான் போய் டெஸ்ட்டே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டார். இது வந்து இப்படியே பல நாள் ஓடிட்டு இருக்குது.
ஒரு நேரம் ஒரு சாயந்தரம் ஒரு 5:30 மணிக்கு நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன் ஒரு வேலையாக. என்னப்பா ஆளை காணா, இந்த மாதிரி விஷயம் பண்ணோன்னா, இல்லைங்க ஜி எனக்கு காலில் ஒரு சின்ன புண்ணு வந்திருக்குது அப்படின்னாரு. அப்போ நான் உடனே கேட்டேன், அதுக்கு என்ன புண்ணு சர்க்கரையாக இருக்குது உனக்கு அப்படின்னேன். இல்லை சர்க்கரையெல்லாம் இல்லை, அப்புறம் ஏன் கவலைப்படுற, இந்த ஏதாவது சொரிஞ்சிருப்பப்பா, நல்லெண்ணெய் வேணால் தேய்ச்சி விட்டுக்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறேன். சாயந்தரத்துக்கு மேலே அந்த 5:30 மணிக்கு மேலே அந்த புண்ணு கொஞ்சம் பெருசாகுது, நிமிஷங்களில் பெருசாகுது. உடனே அவர் என்ன செய்கிறாரு, ஒரு டாக்டர்கிட்ட போகிறார். உடனே டாக்டர் என்ன செய்கிறாரு பார்த்துட்டு, எனக்கு நண்பர் தான் டாக்டர், நண்பர் தான் இவர் என்னை பற்றி சொன்ன உடனே உடனே அவர் எனக்கு கூப்பிட்றாரு. சார் உங்கள் நண்பராமா வந்திருக்கிறாரு, நான் முதல்ல சுகர் தான் செக் பண்ணி பார்த்தேன், 400 இருக்குது சார். இவருக்கு சுகர் வந்து பல வருஷமாக இருந்திருக்குது. ஏன்னா இவர் சுகரை செக் பண்ணவே பண்ணாதனால இவருக்கு சுகர் வந்து பயங்கரமான பாதிப்பு உண்டாக்கியிருக்கு. அப்படிங்களா சார்? சார் இந்த புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகிடுச்சுன்னார். பெருசுங்களா சார்? 5:30 மணி சார், இப்போ டாக்டர் என்கிட்ட பேசும்போது 9:30 மணி, அதுக்குள்ளே பெருசுங்களான்னு. சார் இது பெரிய ஆபத்தான நோய் சார். இது என்ன சார் ஆபத்துனா காலக்கையில் எடுக்கிற அளவுக்கு போயிருமா சார்? அதை விட மோசம் சார் அப்படின்னாரு. என்னடா இப்படி ஒரு வியாதி கேள்விப்பட்டதில்லை, சுகர்னு வரும், ஏதோ காலை எடுத்துருக்குறோம், எத்தனையோ நடந்திருக்குது, ஆனால் இவர் சொல்கிறது ரொம்ப ஆபத்து சார், இம்மிடியட்டாக நீங்கள் கொண்டுட்டு போங்க ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்குன்னாரு. அப்படி என்ன சார் ஆபத்து அப்படின்ட்டு உடனே நம்ம கோயம்புத்தூர் கொண்டுட்டு போனால், கோயம்புத்தூர் போகிறதுக்குள்ளார அந்த புண்ணு சல்லுன்னு பெருசாகுது. அதாவது நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த புண்ணு பெருசாகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஓவராக பணம் கேட்குறாங்கன்னு நமக்கு அறிமுகமான மருத்துவமனைக்காக இன்னும் கொஞ்சம் 2-3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், ஏன்னா அவர்கிட்ட கையில் பணமும் இல்லை அப்படிங்கிறனால இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் ஒரு 3-4 மணி நேரத்தில் அந்த புண்ணு, காலில் இருந்த புண்ணு மொட்டி வரைக்கும் வந்துருச்சு. காரில் போக போக பரவுது. என்ன அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நெக்ரோடைசிங் ஃபெசிட்டிஸ் அப்படின்னு ஒரு நோய். அது இது எதனால் வருதுன்னா அன்கண்ட்ரோல் டயாபெட்டிக், சர்க்கரையை வந்து கட்டுக்குள் வைத்து இல்லாத நபர்களுக்கு இந்த வியாதி வரலாம். சர்க்கரையை கண்ட்ரோலாக ரொம்ப காலமாக கண்ட்ரோல் இல்லாமல் அடித்து நொறுக்கிட்டு இருக்கும்போது அது வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பேர் நெக்ரோடைசிங் ஃபெசிட்டிஸின் பேர். இது என்ன சார் செய்யும் இந்த நோய்? நம்ம நெட்டில் போய் போட்டு பார்த்தேன். இன்னும் 2 நாள் விட்டுருந்தால் அது உடம்பில் உள்ள அனைத்து தோள்களையுமே அரிச்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி சல்லுன்னு ஏறிக்கிட்டு வந்துச்சு இல்லையா, ஒரு 2 நாள் விட்டுருந்தோம்னா முழுசாவே அரிச்சிருக்கும் அப்படின்னாங்க. எனக்கே பீதி கிளம்பிருச்சு, இப்படிலாம் வியாதி இருக்குதா சர்க்கரைனால அப்படின்னு சொல்லி. இப்போ இன்னொரு குரூப் என்ன சொல்லுவாங்க, இவர் சர்க்கரையே டெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னவருக்கு இந்த நிலமை. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா, ஜி சர்க்கரைனால நோயினால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அந்த மருந்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா அதனால தாங்க எல்லா பிரச்சனையும் அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் அவங்க சொல்லுவாங்க. பட் என்னுடைய அனுபவத்தில், எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் ஒன்றே ஒன்று நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆனால் சர்க்கரை இல்லைன்னா 120 இருக்கணும் வண்டி.
நீங்கள் மருந்து சாப்பிடுங்க, மருந்து சாப்பிடாம போங்க. ஆனால் எப்போவுமே செக் பண்ணால் ஒரு 120 இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கலாம். அப்போ டாக்டர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மருந்து சாப்பிட்டு தான் கண்ட்ரோல் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி, வாழ்வியல் மாற்றங்கள், இதன் மூலியமாகவும் நீங்கள் வந்து சர்க்கரையை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது தான். ஏன் நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து வசதி படைத்த சீமான்கள் அவங்க வாழ்க்கையோட லைஃப் ஸ்டைலை அழகாக மாற்றிக்கிறாங்க. பட் ஏழை எளிய மக்கள் போய் பிளட் டெஸ்ட் பண்ணால் கூட ஒரு 20 ரூபா செலவாகினா கூட பயந்துக்கிட்டு போக மாட்டாங்க. அதை சலிச்சுக்குவாங்க. வீட்டில் குளுக்கோமீட்டர் இருக்காது, அப்படியே விட்டுருவாங்க ஒரு 6 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் முத்திரும். அவங்களுக்கு காசும் இல்லை, மருந்து வாங்கவும் காசு இல்லை, டெஸ்ட் பண்ணுறதுக்கும் காசு இல்லை, பார்க்குறதுக்கும் ஆள் இல்லை. இப்போ இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்னா, நோய் முத்தி போயிருக்குது. நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக சில வீடுகளுக்கு கணக்கெடுக்க போனால் அந்த வீட்டுக்குள்ளே தனியாக கிடப்பாங்க, கால் அழுகி கிடப்பாங்க, எந்த நோயில் கிடப்பாங்க, நாத்தம் முடிச்சு கிடப்பாங்க, கேட்க ஆள் இருக்காது, பார்க்க ஆள் இருக்காது. அப்போ மஸ்ஜித் சேவைக்குழு அடுத்த சேவையாக செய்ய போகிறது என்ன அப்படின்னா, இந்த மாநில தலைமை அலுவலகத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமை மாதத்தில் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்கே வரணும். வந்து யாராக இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகள் அந்த ஒரு நாள் முகாம் அல்ல, நீங்கள் முதல்ல பதிவு பண்ணிட்டீங்கன்னா தொடர் கண்காணிப்பில் உங்களை பாதுகாக்கப்படும். தொடர்ந்து கண்காணிப்பு. அது இப்போ மாதம்னு சொல்கிறேன், வார வாரம் கூட நம்ம பார்த்துட்டே இருப்போம். நீங்கள் வார வாரம் வரணும், மாதம் மாதம் வரணும். வந்து உங்கள் சர்க்கரை நோயுடைய அளவை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், பிபியுடைய அளவை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அதுக்கு மருந்து மாத்திரை மூலமாக இருந்தாலும் சரி, அல்லது மருந்து இல்லாமலேயே கண்ட்ரோலாக பண்ண முடியுமானா அதுக்கான வழிகாட்டுதல் செய்யக்கூடிய ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் டாக்டர்ஸையும் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வரத்தான் போகிறோம். எனக்கு தெரிய சர்க்கரை நோயை வந்து என்ன சாப்பிட்டாலும் சர்க்கரையை ஏறாத மாதிரி ஒரு வைத்தியம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சர்க்கரை நோயாளிக்கு சொல்கிறேன், சர்க்கரை நோயாளிக்கு நீங்கள் சர்க்கரையை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 120 இருக்கும் காலையில் வெறும் வயிற்றுல. ஆனால் நீங்கள் போய் 2 இட்லியும் ஒரு வடையும் ஒரு பொங்கலும் சாப்பிட்டு போய் பார்த்தீங்க, 1.5 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து 300 இருக்கும், 350 இருக்கும். சர்க்கரை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 120 இருக்கும். 2 இட்லியும் கொஞ்சம் ஒரு பொங்கல், ஒரு வடையும் ஒரு காஃபி, இது என்ன சார் கட்டுறோம் அந்த நாட்டில். இதை சாப்பிட்டு அடுத்து கரெக்டாக 1.5 மணி நேரம் கழித்து போய் பார்த்தீங்கன்னா 400 காட்டும். இப்போ என்ன ஆகும்? இப்போ இதே ஒருத்தர் 120 பார்த்துட்டாரு, சர்க்கரை நோயாளி 120 தான் இருக்குது. ஆனால் என்ன செய்கிறாரு, இட்லி பொங்கல் வடை சாப்பிடல, அதுக்கு பதிலாக போய் ஒரு 1/4 கிலோ மட்டன் சாப்பிட்டார். அப்போ என்ன இருக்கணும், இட்லிக்கே 450னா மட்டனா 1/4 கிலோ சாப்பிட்டா எவ்வளோங்க சர்க்கரை ஏறணும்? யார் சொல்கிறீங்க சொல்லுங்கள். நஸ்ருல்லா பாய். இட்லி சாப்பிட்டதுக்கும் வடை சாப்பிட்டதுக்கும் 450னா நல்ல நம்ம இப்ராஹிம் அண்ணன் கறிக்கடையில் வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் வாங்கி சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, மிளகு கறி போட்டு எவ்வளோ சுகர் ஏறும்?
400 400.
எவ்வளோ இருந்துச்சு? 500 ஏறும். நீங்கள்
400.
ஹாஜியா ஏறாதுன்னு சொன்னார். அதான் தலைவர். ஏன் அப்படின்னா ஏறாது. நீங்கள் 4-5 முட்டை சாப்பிட்டாலும் உங்களுக்கு சுகர் 120 இருக்கும். 4 முட்டை சாப்பிட்டு 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் குறைஞ்சு காட்டும். பீஃப் சாப்பிட்டா ஏறாது, ஆட்டுக்கறி சாப்பிட்டா ஏறாது, மட்டனு, கோழி, முட்டை, நான்வெஜ் ஐட்டம் எது சாப்பிட்டாலும் எவ்வளோ சாப்பிட்டாலும் நாள் முழுக்க சாப்பிட்டாலும் உங்களுக்கு சுகர் ஏறவே ஏறாது. அதனால தான் அல்லாஹ் தாலா மண்ணு செல்வா தான் முதல்ல இறக்கினான். அந்த மண்ணு செல்வானா என்ன அப்படின்னு கேட்டேன் தப்சீரில், அது காடை போன்ற இறைச்சின்னு சொன்னாங்க. அது மாதிரி வந்து அது வந்து தான் சக்ஸஸாக எனக்கு தெரிய அந்த அந்த டயட் ஒன்று தான் சக்ஸஸ் ஆகிருக்குது. அதாவது என்ன சாப்பிட்டாலும். ஆனால் கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து அப்படிங்கக்கூடிய அது வந்து அரிசியால் உருவானாலும் சரி அல்லது கோதுமையால் உருவானாலும் சரி, அது வந்து கண்டிப்பாக நம்ம சுகரை ஏற்றி தான் காட்டும். ஸோ அந்த மாதிரி எந்தெந்த வகையிலாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் மருந்தே சாப்பிடாம நம்ம சர்க்கரை நோயை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியுங்கிறதுக்கான அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள், வழிமுறைகள், தொடர் கண்காணிப்புகள் மூலியமாக இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் சேர்ந்து சர்க்கரை நோயே உன்னை வெல்வோம். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், சர்க்கரை நோயே ஒரு நாள் உன்னை வெல்வோம். இதை வந்து குழந்தைகள்ட்டையும் கொண்டு வரணும். குழந்தைகள்ட்டையும் சர்க்கரை நோய் எதிர்காலத்தில் வர்றதை இப்போ இருந்தே நீ மாற்றிக்கிறதுக்கான லைஃப் ஸ்டைலை சொல்லிக் கொடுக்கணும். சர்க்கரை நோய் இது வரைக்கும் வரல, வராதவங்க அதை இன்னும் கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கான வழிமுறைகளை சொல்லித் தரணும். இப்போ தான் வந்திருக்குது, அது முத்தாத வழிமுறையை சொல்லித் தரணும். முத்திருச்சு, அதை எப்படி ரிவர்ஸில் கொண்டுட்டு வர வழிமுறையை சொல்லித் தரணுங்கிற ஒரு முக்கியமான இந்த திட்டத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த மஸ்ஜித் சேவைக்குழு மாநில தலைமை அலுவலகம் ஆரம்பிக்குது. சரி, இந்த அலுவலகத்தில் வச்சு எத்தனை பேர்த்துங்க பண்ண முடியும்? ஒரு 200 பேருக்கு பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய 171 பள்ளிவாசலும் ஒவ்வொரு பள்ளிவாசலும் திட்டத்தை 100 பேர் 200 பேருக்கு செஞ்சோம்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இது யாருக்கு செய்கிறது? எல்லா சமுதாய மக்களுக்கும் செய்யணும். நோயில், கல்வியில், படிப்பில், தொழிலில், பிரச்சனைகளில், கஷ்டங்களில் அழுக அழுக எல்லாத்துக்கும் ஒன்று தான். வழிபாடு தான் வேறு வேறு, அழுகையும் சிரிப்பும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். கஷ்டமும் இன்பமும் துன்பமும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். அதனால் அந்த வகையில் மஸ்ஜித் சேவைக்குழு அனைத்து சமுதாயத்துக்குமான மக்கள் பணியாற்றி வருகிறது. அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை நான் இப்போவே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். எதுக்காக இந்த வீடியோ போகிறேன்னா, நீங்கள் அடுத்த வாரம் முதல் ஞாயிற்றுக்கிழமை, மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சர்க்கரை நோயாளியால் கஷ்டப்படக்கூடிய எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. எல்லாமே ஃப்ரீ தான், எல்லாம் ஃப்ரீ தான் இங்கே வந்தால் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா ஒரு சர்க்கரை இல்லாத உலகத்தை அல்லாஹ் கொண்டு வருவானாக. இந்த நோயற்ற ஒரு வாழ்க்கையை கொண்டு வருவானாக. இன்றைக்கி முழு உலக மக்களும் இன்றைக்கி குறிப்பாக இந்தியாவில் வேர்ல்டுலேயே மெடிக்கலுக்கான சந்தை, மருத்துவ சந்தை, மருந்து மாத்திரை சந்தை அப்படிங்கிறது இன்றைக்கி இந்தியா தான் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நோயாளிகள் பெருகிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரில. இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கும் புரியல. உலகத்தில் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்குது. நம்மளை விட பெரிய யானை, புலி, சிங்கம் எல்லாமே இருக்குது. ஆனால் எதுக்குமே மருந்து சாப்பிட்றதில்ல. எந்த ஒரு உயிரினமும் டாக்டர் போகிறதில்ல, செக் பண்ணுறதில்ல, ஆர்த்தோ இல்லை, டென்டல் இல்லை, ஒன்றும் கிடையாது. அது பாட்டுக்கு நிம்மதியாக வாழுது. எங்கே போய் மரணிக்குதுன்னே தெரியாத அளவுக்கு சைலண்ட்டாக போய் மரணிச்சிருது. எந்த காக்காவுக்கும் பறவைக்கும் எந்த நோய் இருக்கிற மாதிரி தெரியல. ஏனோ தெரியல, மனிதர்கள் மட்டும்தான் நோயில் சிக்கிட்டு இருக்காங்க. பட் இறைவன் குரானில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நோயும் வறுமையும் உலகத்தில் உள்ள வந்திருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தினருக்குமே இந்த நோயும் வறுமையும் கொடுக்கப்பட்டது. அது எதற்காக என்று சொன்னால் சோதிப்பதற்காக. அந்த நோயான காலத்திலையும் வறுமையான காலத்திலையும் நீங்கள் எப்படி பொறுமையாக இருக்கிறீங்க, எப்படி நீங்கள் இறைவனை அந்த நேரத்திலையும் இறைவன் மேலே நீங்கள் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்கிறீங்களா, சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படின்னு சோதிப்பதற்காகத்தான் அப்படிங்கிறான். ஆனால் நோயாளிகள் நீங்கள் பொறுமையாக இருந்து இறைவனுடைய அன்பை பெறுமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது இந்த முகாமை திறந்து வைப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருப்பூர் மாவட்ட ஐக்கிய சுன்னத் ஜமாத் VKM Zakariya Hajiyar அவர்களையும் அந்த நிர்வாக குழுவினர்கள் அனைவரையும் மஸ்ஜிதே முகமது ஜாஃபர் சேவை குழுவின் தலைவர் அவர் முகமது அப்துல் ரஹீம் அவர்களையும் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். ஐ ஃபவுண்டேஷனுடைய டாக்டர்களையும் வரவேற்று இப்பொழுது இந்த முகாம் ஆரம்பமாகிறது.